kovai மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள கல்லார் ஆதிவாசி பழங்குடியின கிராமத்தில் தெப்பக்குளம் மேடு பகுதியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. நகராட்சி ஆணையர் குமரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வட்டாட்சியர் அருண் முருகன், நகரமன்ற தலைவர் அழகு சுந்தரவல்லி, நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர், நகர துணைத் தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கல்லார் செட்டில்மெண்ட் வன உரிமை தலைவர் ராஜேஸ்வரி அளித்த மனுவின் அடிப்படையில் வால்பாறை நகராட்சிக்கு உட்பட்ட சின்கோனா, கல்லார் தெப்பக்குளம் மேடு, உடுமன்பாறை, சங்கரன்குடி மற்றும் பரமன்கடவு ஆகிய பகுதிகளில் வாழும் பழங்குடியின மக்களுக்கு இரண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டப்படி தேவையான மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்வது குறித்து விவாதிக்கப்பட்டது. கிராம சபை கூட்டத்தில் பழங்குடியின ஐந்து கிராம சபை தலைவர்களின் பணி சிறக்க வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. மேலும் பல்வேறு அடிப்படை வசதிகள் குறித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தெப்பக்குளம் மேடு பகுதியில் நகராட்சி மூலம் தெருவிளக்கு அமைத்து தரவும், குடிநீர் வசதி மற்றும் வீட்டு வசதி வழங்கவும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. மக்களின் பாதுகாப்பு குறித்தும் பள்ளி குழந்தைகளுக்கு உரிமை தொகை வழங்கவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சாதி சான்றிதழ் போன்ற அவசியமான சான்றிதழ்களை வழங்கவும், பிரசவத்திற்கு வழங்கப்படும் நிதி உதவியை சரியான நேரத்தில் வழங்கவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆதிவாசி மக்களுக்கு தனியாக ஒரு ஆம்புலன்ஸ் நியமிக்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆதிவாசி பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டு அவை தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டன. இந்த கிராம சபை கூட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதிவாசி பழங்குடியின மக்கள் கலந்து கொண்டு தங்களின் கோரிக்கைகளை முன்வைத்தனர். வன உரிமை சட்டத்தின் கீழ் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமைகளும் வழங்கப்பட வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தினர்.